நம்ம பார்த்தோம்னா, நம்முடைய முன்னோர்கள்லாம் பார்த்தோம்னா அவங்க குடும்பத்தோட ஃபேமிலி மெம்பர்ஸோட ரொம்ப ஹாப்பியாக வாழ்ந்துட்டு இருந்ததை நம்ம பார்த்துருப்போம். ஸோ அவங்க எந்த விலங்குகளோடவோ அவங்க வாழ்க்கையை நடத்தலை. ஆனால் இன்னைக்கு நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் பார்த்தோம்னா டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ நம்ம வீட்டுக்கு ஒரு பெட் அனிமல் வளர்க்கக்கூடிய ஒரு கலாச்சாரம் இன்னைக்கு நம்ம உருவாக்கிட்டோம். ஸோ லைக் இன்னைக்கு ஒரு நாயாக இருக்கலாம், ஒரு பூனையாக இருக்கலாம், கோழியாக இருக்கலாம். ஸோ நிறைய விலங்குகளை நாம் வீட்டுக்குள்ளே வளர்த்து ஆக நம்மை நாமே அந்த டைமை ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு நம்முடைய லைஃப் ஸ்டைலை மாடிஃபை பண்ணிட்டோம். ஸோ இன்னைக்கு விஞ்ஞானமும் பார்த்தோம்னா ஆக அந்த பெட் அனிமல்ஸை வளர்க்கறதுனால நிறைய நன்மைகள் வருதுங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆக நமக்குள்ள இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்குது. நம்ம நாயோட பழக போகும்போது ஸ்ட்ரெஸ் குறையுதுங்கிறான். ஆக நமக்குள்ள நல்ல ஹார்மோன்ஸ் ஸ்டிமுலேட் ஆகுதுங்கிறான். ஆக நமக்குள்ள கார்டியோவாஸ்குலர் டிசீசஸ் இருந்ததுன்னா அது குறையுதுன்னு கண்டுபிடிச்சிருக்கான். நான் என்ன கேள்வி கேட்குறேன் அப்படின்னாக்கா, ஆக நீங்க நாயோட பழகுறீங்க, இந்த நாய் ஏதாவது உங்க கார்டியாக் வாஸ்குலர் சிஸ்டத்தை அது ஸ்ட்ரென்தன் பண்ணுதா? ஆக உங்களுடைய ஹார்மோன்ஸை உள்ளுக்குள்ள போய் அதை ஸ்டிமுலேட் பண்ணுதா? ஆக உங்களுடைய மனசை தூய்மைப்படுத்துதா நாய்? இல்லை உங்க மனசே வந்து சரி பண்ணுதா? நீங்க உங்க மனசால சரி பண்ணிக்கிறீங்கிறது தான் அர்த்தம். உங்க மனசை ஹாப்பியா வச்சுக்கிறீங்க, ஆக மகிழ்ச்சியா ஒரு பீஸ்ஃபுல்னஸ்க்கு கொண்டு வரீங்க, ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய ஹார்மோன்ஸ் நல்ல ஹார்மோன்ஸ் ஸ்டிமுலேட் ஆகுது. அதையே நாயோட வளர்த்து தான் நாம வந்து நல்ல ஹார்மோன்ஸை ஸ்டிமுலேட் பண்ணணுமா அப்படிங்கிறத ஒரு கொஸ்டின் மார்க்கை நான் வைக்கிறேன். ஆகையினால இந்த நாயை இன்னைக்கு பார்த்தோம்னா எப்படி வளர்க்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, ஆக இன்னைக்கு எல்லார் வீட்லேயும் ஏசி ரூம்ஸ் இருக்குது. ஸோ அந்த ஏசி ரூம்குள்ளே தான் அந்த நாய் வளருது. ஸோ நாயோட தூங்கக்கூடிய நபர்களை நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். பெட்டில் வந்து கணவன் மனைவியோட தூங்குறாங்களோ மனைவி கணவனோட தூங்குறாங்களான்னு தெரியல நிறைய பேர். ஆனால் நாயோட தூங்குற குடும்பங்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏசி காரில் பார்த்தோம்னா நாயை தான் நிறைய பேர் கூப்பிட்டு போகிறத நான் பார்க்குறேன். ஸோ நம்மளுடைய பிரீத்திங் சிஸ்டம் எப்படி இருக்கு? ஒரு மனுஷன் பதினஞ்சு முறையிலிருந்து பதினெட்டு முறை ஒரு பிரீத் அவுட் பண்ணுவான், அது கார்பன் டை ஆக்சைடு எமிட் ஆகுது. ஆனால் ஒரு நாய் வந்து இருபத்தஞ்சிலிருந்து முப்பது முறை பிரீத் அவுட் பண்ணுது. ஸோ அப்போ அதனுடைய கார்பன் டை ஆக்சைடு லெவலை வந்து அதிகமாக அதை எமிட் பண்ணக்கூடிய உங்கள் வீட்டுக்குள்ள அதை எமிட் பண்ணுதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும், நம்பர் ஒன். அதே மாதிரி இதை எமிட் பண்ண போகும்போது நாயினுடைய ஃபிசிக்கல் ஸ்ட்ரக்சர் வேற, ஆக ஹியூமனுடைய ஃபிசிக்கல் ஸ்ட்ரக்சர் வேற. ஸோ அது உடம்புல இருக்கக்கூடிய நோயினுடைய அணுக்கள் எல்லாத்தையும் உங்க உடம்புக்குள்ள டிரான்ஸ்மிட் பண்ணுது, நீங்க ரொம்ப க்ளோஸ்டா அதோட பழக போகும்போது. ஸோ அது எமிட் பண்ணக்கூடிய அந்த உணர்வுகள்ல இருக்கக்கூடிய அந்த கிருமிகள் எல்லாமே ஆக காத்துல படர்ந்து ஏரை பொல்யூட் பண்ணி ஏர்பான் டிசீசஸை நிறைய உருவாக்குது. ஆக உங்களுடைய பெட் அனிமல்ஸுங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும். ஆகையினால மனிதர்கள் இன்னைக்கு பார்த்தோம்னா நாயோட பழக்கம் போது அந்த நாய் இறந்துருச்சு, அதனுடைய ஆன்மா வெளியில வர போகும்போது எப்படி இருக்கும்? யாரோட நினைச்சிட்டு இருக்கும்? ஒரு நாய் வந்து குடும்ப நபர் மட்டும்தான் நினைக்கும். ஆனா மனுஷன் பல நூறு பேரை ஒரு நாள் நினைச்சிருவான். ஆனா அந்த நாய் யாரு சாப்பாடு போடுறாங்களோ, யாரு வளர்த்துறாங்களோ அவங்கள மட்டுமே நினைச்சுக்கிட்டு இருக்கும். ஸோ இப்போ லைக் மைண்டட். அப்போ அந்த ஆன்மா வெளியில வர போகும்போது அவங்களுடைய உடம்புக்குள்ள, மனுஷனுடைய உடம்புக்குள்ள அது போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் உருவாக்குறோம். ஆனா நாய்க்கு முதல்ல நாம இறந்துட்டோம்னா நாயினுடைய உடம்புக்குள்ள நாம போய் ஆக அடுத்து மனிதன் என்ற தன்மை கூட இல்லாம ஆக விலங்காக நாயாக பிறக்கக்கூடிய சந்தர்ப்பம் உருவாக்கிடும். யாரு? நம்முடைய உயிர். அதனுடைய இன்ஸ்டிங்ஸ் தான் நாம பிரீத் பண்றோம். அந்த இன்ஸ்டிங்ஸ் எல்லாம் நமக்குள்ள ஆன்மாவா மாறி அடுத்து நாயாக பிறக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்கிறோம் என்கிறத நாம நினைவுபடுத்திக்கணும். மெய்ஞானிகள் உங்களுடைய ஸ்ட்ரெஸ் பூஸ்டர் வேணும் அப்படின்னாக்கா தியானத்தின் வழியில நம்ம அந்த பேராற்றல் நமக்குள்ள குவிக்க போகும்போது உங்களுடைய வேதனை குறையுது, சங்கடம் குறையுது, துயரம் குறையுது, ஆக இன்பம் பெருகுது. பேரின்பமாக உங்களுக்குள்ள பேரொளியாக மாற்றக்கூடிய அந்த தன்மை ஆக அந்த தியான யோகத்துல நமக்கு கிடைக்கும். ஆக உண்மையான ஸ்ட்ரெஸ் பூஸ்டர் தியான யோகா. ஆக உண்மையா உங்களுடைய உடம்பையும் ஆக பிசிக்கலா மென்டலா ஆன்மாவையும் ஹெல்த்தா வச்சுக்கணும்னா இந்த தியான யோக பயிற்சிகளை நாம லவ் பண்ணுவோம், அதை நாம நேசிப்போம், அந்த பேராற்றலை அதுக்குள்ள கொடுப்போம். பெட் அனிமல்ஸை நாம லவ் பண்றதை விட அந்த இறை உணர்வுகளை நாம லவ் பண்ணுவோம், அந்த பேரொருளை லவ் பண்ணுவோம். நாம பேரொழியா மாறுறதுக்கு அது உதவியா இருக்கும். ஆக அனிமல்ஸை நம்ம லவ் பண்ணும்போது அடுத்து அனிமலா பிறக்கிறோம். பேரருளை நாம லவ் பண்ண போகும்போது நாம அடுத்து பேரொழியா பெற உருவாகுவோங்கிறத நம்ம நினைவு கூறணும்.
போன்ற நல்ல வீடியோக்களை நீங்கள் பார்க்கணுன்னா Tamilvel Swamigal சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.